யார் வருது?
ஹெல்மெட் போடாம வருதுங்க பாரு. தேவையில்லாத பேசு பாரு.
ஆடியோ கேட்கும்.
பரவாயில்ல, கேட்கட்டும்.
இந்த சிறப்பான ஆர்ப்பாட்டத்தில் எழுச்சியோடு புரட்சியோடு கலந்து கொண்டு
நிலமாக நம் நிலத்தை வைத்திருக்கிறார்கள், நம் மக்களை வைத்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இருந்து துவங்குகிறது இந்த போராட்டங்கள் எல்லாம். காவிரி என்பது தமிழர்களுடைய உரிமை. மாமன்னன் சேதுபதி அவர்கள் ஆற்று நீர் வீணாய் கடலில் போய் கலக்கிறதே என்று வேதனைப்பட்டதன் விளைவுதான் இன்றைக்கு கேரளாவில் முல்லை பெரியாறு அணை பென்னிக்குயிக் என்கின்ற ஒரு வெள்ளையனால் கட்டப்பட்டது. ஆனால் அந்த பாலாற்று உரிமை இன்றைக்கு தமிழர், அந்த முல்லை பெரியாறு அணை உரிமை இன்றைக்கு தமிழர்களிடத்தில் இல்லை. இப்படி எல்லா உரிமைகளும் தமிழ் தேசிய இனத்திற்கு தொடர்ந்து மறுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. இன்னைக்கும் கர்நாடகாவில் தமிழர்களை அடிக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் இங்குள்ள கன்னடர்கள் மீது கை வைத்தார்களா என்றால் இல்லை. ஏனென்றால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எங்கள் தாத்தா கணியன் பூங்குன்றனார் எங்களுக்கு கற்பிக்கிறார். அதன் வழியில் நடக்கின்ற பிள்ளைகள் நாங்கள். இன்றைக்கு மீனவர்கள் போராடுகிறார்கள், மாணவர்கள் போராடுகிறார்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என எல்லாருமே போராடுகிறார்கள் என்றால் இந்த இனத்தை வழிநடத்துபவர்கள் எப்படியாப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை என் அன்பார்ந்தவர்கள் புரிந்து கொள்ளணும். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் தான் நமக்கு கற்பிக்கிறார், ஒரு தேசிய இனத்தின் வரலாறு மறுக்கப்படுகிறது என்றால் அவர்களே தனக்கான வரலாற்றை எழுதிக் கொள்வார்.
எச்சரிக்கை. கன்னட அரசே, காங்கிரஸ் அரசே, எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஆற்று நீரை தடுக்காதே, தமிழர் அறத்தை சீண்டாதே. கன்னட அரசே, இனவெறி அரசே, தமிழர் சினத்தை தீண்டாதே.